பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று எம்பாட்டன் பாரதி வழியில் இந்த காவிய பாரதி. இன்றைய தலைப்பு மாற்றத்தை தேடி. மாற்றம் என்பது யாது? மாற்றம் இல்லையேல் வாழ்க்கையே இல்லை, இதுதான் உண்மை. மாற்றம் ஒன்று மட்டுமே மாறாதது. இங்கு ஒரு குடும்பத்தில் மாற்றம் வேண்டுமானாலும் ஒரு சமூகத்துல மாற்றம் வேண்டும்னாலும் அதுக்கு இன்றைய முக்கிய பங்கு வகிக்கிறது இளைஞர்கள். ஆனா இளைஞர்கள் மீது இப்பெல்லாம் அதிக ஒரு விமர்சனங்கள் வருது, ஒரு தவறான விமர்சனங்கள், ஒரு அணுகுமுறைகள் வருது. ஆனா இப்போ உள்ள சில இளைஞர்கள் ஒரு இளங்கலை படிப்பையோ முதுகலை படிப்பையோ படித்து விட்டு அப்புறம் ஒரு வேலையை தேடி இதுதாண்டா வாழ்க்கை என்ன அது பின்னாடியே ஓடி அப்பா கடனை அடைச்சி அக்கா கல்யாணத்தை முடிச்சு அப்பாக்கு மருத்துவ செலவு, அம்மாக்கு மருத்துவ செலவு, சொந்த வீடை கட்டிட்டு தாண்டா ஒருத்திய கட்டணுங்கிற ஒரு மாற்றத்தை நமக்குள்ள விதைக்கிறானே, இதுதான் இன்றைய இளைஞர்களினோட ஒரு சமூக மாற்றமா இருக்கட்டும், ஒரு குடும்ப மாற்றமாக இருக்கட்டும். அதாவது சமூக அக்கறையோடு இருக்கிறவங்க இளைஞர்கள், இல்லாதவர்களுக்கு இறங்கி வருவதும் இன்றைய காலத்துல இன்னும் இளைஞர்கள் தான். ஏன்னா முன்னாடி எல்லாம் போட்டித் தேர்வுகளை எழுதுனது வந்து கம்மி. ஆனா இன்று ஒரு 10,000 பேர் முன்னாடி எழுதின போட்டித் தேர்வுகளை இன்னைக்கு ஒரு 10 லட்சம் பேர் எழுதிட்டு இருக்கான். எதுக்கு நான் ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல ஒரு சிறந்தவனா வரணும், நானும் வாழணும், எனக்கும் கல்வி அறிவு கிட்டணுங்கிற ஒரு நல்ல முறையில தானே அவன் பண்றான். இளைஞர்களின் நியாயம், மதிப்பு, ஆய்வு தேடல் இன்றைய இறுக்கமான சமூக அமைப்பை அது சுத்தியலால் உடைக்கப்படுகின்றன. என்று பல தரப்பட்ட சமுதாயத்தினுடைய மக்களிடம் இவன் சமமாக உணவு உண்ணுதலே ஒரு சமுதாய மாற்றம் தானே. சமுதாயம் மாறி திருமணம் செய்து சக மனிதர்களிடம் காட்டப்படும் அன்பே ஒரு மாற்றம் தானே. இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து தட்டி விழுந்தாலும் பரவாயில்ல, தட்டி கொடுக்க யார் இல்லைனாலும் பரவாயில்ல, விழுந்த இடத்துல எழ நினைக்கிறான் பாருங்க. இதுதான் என் சமுதாய மாற்றம். அதாவது விவேகானந்தர், வீரத்துறவி விவேகானந்தர் அழகா சொல்லியிருப்பாரு. இளைஞர்கள் மீது அதிக நம்பிக்கை உடையவர் அவர். அவர் பிறந்த நாளைய கூட அவர் வந்து இளைஞர்கள் தினம் என்று அறிவித்தார். 100 இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், உலகத்தை நான் மாற்றுகிறேன் என்றார். எப்படிப்பட்ட வரிகள்! மாற்றம் ஏற்படும், அவர்கள் வந்து சரித்திரத்தில் இடம்பெற வேண்டும் என்றார் வீரத்துறவி விவேகானந்தர். ஒரு குடும்ப மாற்றமாக இருக்கட்டும், ஒரு சமூக மாற்றமாக இருக்கட்டும், அது இளைஞர்களிடந்து பிறக்கிறது என்பது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால இப்போ உள்ள ஒரு சில இளைஞர்கள் பண்ற தவறு என்னன்னா, போதை பழக்கத்திற்கும் சரி, ஒரு தவறான பழக்கங்களுக்கும் அடிமையாகிறாங்க. அதுதான் கொஞ்சம் மனசு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அவர் வந்து பின்னாடி இருக்கிறவங்க வாழ்க்கையை யோசிக்கிறதே கிடையாது. நம்ம வாழ்க்கையில பின்னாடி என்ன பண்ண போறோம் அப்படிங்கறத யோசிக்காம பல இளைஞர்களின் உயிரோ அந்த போதை பழக்கத்தினால் போய்கொண்டிருக்கின்றது என்பது ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துகின்ற விஷயமாக இருந்தாலும் இது உண்மை. இந்த விஷயம் மாறணும். ஒரு மாற்றத்தை தேடுறது இந்த விஷயம் கண்டிப்பா மாறணும். 12ஆம் வகுப்பு முடிச்சது நீ எல்லாம் படிச்சது போதும், நீ எல்லாம் வேலைக்கு போ, நீ எல்லாம் படிச்சு என்னத்தை வீட்டுக்கு சம்பாதிச்சு கொடுக்க போற, அந்த சொல்கின்ற அந்த வார்த்தை மாறணும். உயர்கல்வி எல்லாரும் பெறணும், அந்த விஷயம் மாறணும். தன்னோட தங்கச்சி இன்னொருத்தன் பார்த்ததுக்கு அப்புறம் அவனுக்கு எப்படி கோபம் வருது, அதே நீ இன்னொரு பொண்ணை பார்க்கும்போது கேலி கிண்டல் பண்ணும்போது அந்த விஷயம் மாறணும். ஒரு பொண்ணுக்கு எப்படி நல்ல விஷயம் கெட்ட விஷயம், நீ அங்கங்க போக கூடாது அங்கங்க போக கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஒரு பையனுக்கு சொல்லணும், அது மாறணும். இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாம் பெண் பிள்ளைங்களை வெளியே அனுப்புறதே பயமா இருக்கு. எங்க எவன் எதை பண்ணி விடுவானே நம்மளுக்கு பயமா இருக்கு. அந்த விஷயம் மாறணும். ஒரு பொம்பளை பிள்ளைன்னா இப்படித்தான் இருக்கணும், இவ இப்படிதான் பேசணும் அப்படிங்கிற அந்த விஷயம் மாறணும். ஒரு பெண்ணிற்கு அநீதி நடக்கும் போது தட்டி கேட்டு நீதி கிடைக்க வைக்கணும் பாருங்க, அந்த விஷயம் மாறணும். மாற்றம் எவ்விடத்தில் வருவதை விட நம்மிடத்தில் வர வேண்டும். அந்த விஷயம் நமக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். விவேகானந்தர் ஒரு பொன்மொழியில் அழகா சொல்லியிருப்பாரு, உயிர் போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை கைவிடாதே, நீ சாதிக்க பிறந்தவள், துணிந்து நில், எதையும் வெல். ஒரு சரியா ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துற நம்மளுக்குள்ள ஒரு வரிகள் அது. உலகத்துல அநீதி கண்டு எவன் ஒருத்து கோவப்பட்டு வெறுப்பும் கொண்டு அவன் குமுறி எழுகிறானோ அவனும் நீயும் நானும் நீயும் தோழன் அப்படிங்கிறாரு சே குபேரா அவர்கள். நம்ம உலகத்துக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து அவர் சொன்ன ஒரு இது. அது போல ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், அனுமதி நமக்கு தரல, ஒட்டுமொத்த இளைஞர்களும் கூடினாங்க. எதுக்காக? நம்மளோட பாரம்பரியம் இது, நம்ம அதை விட்டு கொடுத்துடக்கூடாது, நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த இளைஞர்கள் எங்க ஃபுல்லாவே அதிகமா கூட்டங்கள் கூடியது.
அனுமதி தந்தாங்க. நம்ம பாரம்பரியத்தை நில நிறுத்துனாங்க. அதுக்கு காரணம் இளைஞர்கள். ஜாதி மதம் இதெல்லாம் கடந்து மனுஷன் மனுஷனா மாறணும். அந்த மாற்றம் நமக்கு வேணும். ஜாதி மதம் இருக்கிறவன் கூட, மனசுல இருக்கிறவன் கூட, அவன் மனசுக்குள்ள ஒரு மனிதம் இருக்கும், அது வெளியே வரணும். எல்லாரும் சமங்கிற அந்த ஒரு நினப்பு வரணும். அந்த விஷயம் மாறணும். இப்படி மாற்றத்தை நம்மிடமிருந்து ஏற்படுத்துவோம் என்று கூறி ஒரு சிறு இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.